எவனுக்கு காசு இருக்குதோ, உடல்ல தாக்கத்து இருக்கிறதோ அவனை தான் பண்ண சொல்லுது. பெரிய கஷ்டம் இல்லை. ஜக்காத்துன்னு இஸ்லாம் கடமையாக்கி இருக்கிறது. சோத்துக்கு இல்லாதவனை எல்லாம் ஜக்காத்து கொடுக்க சொல்லுது. யாருக்கு ஏழுது அவனை தான் கொடுக்க சொல்லுது. அது ஒரு பெரிய பஞ்சாயத்து இல்ல. தொழுகன் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சொன்ன பள்ளியாசல இருக்க சொல்லுது. ஒரு நாளைக்கு மொத்தம் இருபத்தஞ்சு முப்பது நிமிஷம் தான் தேவைப்படுது. இது ஒன்றும் பெரிய விஷயமா? அதுல எல்லாம் யாரும் குறை சொல்ல முடியல. இந்த இஸ்லாத்துல வந்து கஷ்டம் இல்லை கஷ்டம் இல்லைங்கிறீங்கள, சிரமம் இல்லை சிரமம் இல்லைங்கிறீங்கள, நோம்பு சிரமம் தானே என்று நோம்பு ஒன்னதான் மற்றவர்கள் இந்த இஸ்லாத்துல குறை காணணும், இந்த கஷ்டமான மார்க்கம் இல்ல, இயற்கையோடு ஒட்டிய மார்க்கம்னு சொல்றோம்ல, அதை விமர்சிக்கிறவங்க வந்து நோம்புல மட்டும்தான் கவுண்டர் கொடுப்பாங்க. நோம்பு மட்டும்தான் என்ன செய்யறாங்க, விமர்சனம் பண்ணி இது கஷ்டம் இல்லையா, சாப்பிடுறது அவனுடைய இயற்கை தானே, பசின்னு வரும்போது சாப்பிடாதங்கிறீங்கள, குடிக்கிறது அவனுடைய இயற்கை தானே, தாகம்னு வரும்போது குடிக்க கூடாதுங்கிறீங்கள, உங்கள்ட்ட என்னன்னு அது இருக்குன்னு அவங்க கேட்பதாக இருந்தால் எது ஒண்ணுதான் கேட்க முடியும், நோன்பு மட்டும்தான் கேட்க முடியும். வேற எந்த வணக்கத்தையும் கேட்க முடியாது. இந்த நோன்பை கேட்கறது கூட அவங்க அறியாமையில கேட்கறாங்க. நோன்பு கேட்பது கூட அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு அறியாமையில கேட்கறாங்க. நோன்பு வைக்கிற நோக்கம் வந்து நம்ம பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணி சாப்பிடவே கூடாதுன்னு சொல்வதற்கா, உணவை மிச்சப்படுத்துவதற்கா? இந்த மாதிரி நோன்பு வச்சுட்டாங்கன்னு சொன்னா அல்லாவுடைய கஜானாவுல சோறுலாம் மிச்சமாகி போயிடும், பஞ்சமா இருக்குது, அதனால கொஞ்சம் உணவுப் பொருள் பற்றாக்குறைன்னு அது பூர்த்தி செய்வோம் அப்படிங்கிறதுக்கா நோன்பு கடமை கிடையாது. நோம்புனால என்ன ஏற்படுது? ஒண்ணுமே நடக்கல. எப்போதும் நீங்க என்ன செய்யறீங்க, ராத்திரிக்கு எத்தனை மணி, எட்டு ஒன்பது மணிக்கு படுக்கிறீங்கன்னு வைங்க, ஒன்பது மணிக்கு படுத்துடுறீங்க. காலையில எத்தனை மணிக்கு டிஃபன் சாப்பிடுவீங்க? ஒன்பது மணிக்கு டிஃபன் சாப்பிடுவீங்க. பன்னெண்டு மணி நேரம் பட்டினத்துல கிடக்குறிய. அடே ராத்திரி ஒன்பது மணிக்கு படுத்தீங்கன்னா ராத்திரி சாப்பாடு எட்டு மணிக்கு சாப்பிடுறீங்க. இந்த காலத்துல நீங்க டிவி எல்லாம் வந்தப்பறம் நீங்களே ஆகிக்கிட்டீங்க பன்னெண்டரை ஒரு மணிக்கு படுக்கிறத. அந்த காலத்துல எத்தனை மணிக்கு? ஒரு மனிதனுடைய இயற்கை என்ன, இஜா தொழ வேண்டியது, சாப்பிட வேண்டியது, படுக்க வேண்டியது தானே. ஒரு ஒன்பது மணிக்கு படுக்கிறேன்னு வைங்க, ஒன்பது மணிக்கு படுத்து டிஃபன் எப்ப பண்ணுவீங்க? காலைல அஞ்சரை மணிக்கு சுப தொழுவோம், டிஃபன் வீட்டுல ரெடியா இருக்குமா? டிஃபன் எப்ப பண்ண போறோம்? ராத்திரிக்கு ஒன்பது மணிக்கு படுக்கிறோம், காலைல ஒன்பது மணிக்கு டிஃபன் தருவாங்க. நீங்க சுபுக்கு எந்திரிச்சாலும் தொழுதாலும் இருந்தாலும் டிஃபன் ஆகி அதுக்கு ஒன்பது மணி ஆயிரும்ல. அப்ப ஒன்பது டு ஒன்பது எவ்வளவு நேரம்? பன்னெண்டு மணி நேரம். பன்னெண்டு மணி நேரம் சாப்பிட்டிய? பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாமல் இருக்கிறதுங்கிறது நம்ம இயற்கையா உள்ளது. நம்ம அன்றாடம் காலமெல்லாம் எல்லா மதத்துக்காரனும் எல்லா சாதிக்காரனும் எல்லாருமே எல்லா ஆம்பளை பொம்பளை அத்தனை பேர் என்ன செய்யறோம், கடைப்பிடிச்சுக்கிட்டு வர்ற ஒரு விஷயம். அந்த பன்னெண்டு மணி நேரத்தை என்ன செய்து கொஞ்சம் மாத்த சொல்லுது. பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாம இருக்கத்தானே செய்யற, ராத்திரில சாப்பிடாம இருக்கிறதுக்கு பதிலா பகல்ல சாப்பிடாம இரு. ராத்திரில நீ சாப்பிடாம தான் இருக்க போற, பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாம இருக்கிறீல, பகல்ல பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாம இரு. அந்த டைம் சேஞ்ச் பண்ணுனா பெரிய கஷ்டமா? நீ எதை செஞ்சுக்கிட்டு இருந்தாயோ அப்ப உடலை இது பாதிக்காது. உடலை இது பாதிக்கும் என்று இருந்தால் அப்ப நம்மள மற்ற காலத்திலையும் அது பாதிக்குமே. மற்ற காலத்திலையும் அதே பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாம தான் இருக்கிறோம். அப்ப அதே பன்னிரெண்டு மணி நேரம் மற்ற நாட்கள் நம்ம சாப்பிடாம குடிக்காம தூக்கத்துல குடிச்சிட்டா இருக்கோம். நம்ம தூக்கத்துல இருந்து தண்ணியை எடுத்து குடிச்சிட்டா படுக்கிறோம். இல்ல ஒன்னு ரெண்டு பேரும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஓவர் பசியா இருந்தா அது செய்வாங்க, அது ஒரு விஷயம். பொதுவாக ஒரு லைஃப்ல உள்ளது என்னது, பன்னெண்டு மணி நேரம் நம்ம சாப்பிடுறது கிடையாது. அப்ப பன்னிரெண்டு மணி நேரம் சாப்பிடாமல் தான் காலமெல்லாம் இருக்கிறோமே தவிர அதனால நமக்கு கேடு வந்துச்சா, நமக்கு நோய் வந்துச்சா, அது தப்புன்னு எந்த விஞ்ஞானியாவது சொல்றானா? படுக்கைக்கு போறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடுங்கன்னு மாத்தி தான் சொல்றான் விஞ்ஞானி. நீ பாட்டு ஒன்பது மணிக்கு படுக்கிறாங்க, ஏழு மணி வரை சாப்பாட்டை நிப்பாட்டிக்கண்டு இன்னும் கொஞ்சம் டயத்தை பண்ண பதினாலு மணி நேரமாக பாக்குறான். விஞ்ஞானிகள் என்ன சொல்றான், நீ திண்டோடு படுத்துறாத அப்படின்னு சொல்லுவா. அதன் மூலமா என்ன செய்யறான், சாப்பாட்டு டயத்தை, அது சாப்பிடாமல் இருக்கிற டயத்தை அதிகப்படுத்தணும்னா என்ன சொல்றான் விஞ்ஞானிகள்லாம் சொல்றான். அப்ப நம்ம நோன்பு என்பதுல அவங்க என்ன விமர்சனம் பண்ணினாலும் அது ஒரு அர்த்தமற்ற விமர்சனம். இஸ்லாம் எதுக்கு சொல்லுது, நீ தூங்குறீங்கள அப்ப நீ சாப்பிடாம தான் இருக்கிற, ராத்திரி ஒன்பதுல இருந்து காலை ஒன்பது சாப்பிடாம தான் இருக்கிற. ஆனால் அந்த பசியை நீ உணராம உன் தூக்கம் வந்து உன்னை என்ன செஞ்சிருது, உணர்ந்து தவிக்காம உன்னை ஆக்கிருது. பகல்ல என்ன முழிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தெரியுது, முடிச்சுக்கிட்டு என்ன செய்யுது, அவர் பன்னெண்டு மணி வயிறு கலக்குத, இதை நைட்டு பன்னெண்டு மணிக்கு வயிற்ற கலக்க தான் செய்ய முடிச்சுட்டு இருந்தா, அது நைட்ல நம்ம தூங்கிட்டதுனால அந்த வயிற்றை பிணைகிறது, அதெல்லாம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால இஸ்லாம் என்ன சொல்லி தெரியணுங்கிறதுக்காக இப்படி சேஞ்ச் பண்ணதே தவிர, தெரிஞ்சா இறைவனுக்குடைய பயம் உண்டாகும், நம்ம இறைவனுக்காக பசியா இருக்கிறோம், அல்லாஹ் சொன்னதுக்காக நம்மளை கட்டுப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மாற்றம் வருதே தவிர, இது என்ன கஷ்டம்? அப்ப கஷ்டம்னா காலமெல்லாம் கஷ்டம் தான். அப்படின்னா என்ன செய்யணும் எல்லாரும், இரவுல நீங்கள் படுத்து தூங்கினீர்களே ஆனால் பன்னெண்டு மணிக்கு ஒரு காயிலிருந்து ஒரு சாப்பாடை சாப்பிடுங்கள், மூணு மணிக்கு இருந்து அப்படின்னு சொன்னா தான் சரியா. அப்படி எவனும் சொல்றது இல்லையே. அப்ப இது கஷ்டம் கிடையாது. நோன்பை வந்து கஷ்டம்னு அவங்க சொல்வது வந்து அறியாமையினால விமர்சனம் பண்ணுவாங்களே தவிர, நோன்புல எந்த ஒரு ஆரோக்கிய குறையும் எந்த ஒரு கேடும் என்ன செய்யாது, மனுஷனுக்கு ஏற்படவே ஏற்படாது. இன்னும் சொல்ல போனா அளவு நம்ம நம்ம சமூகத்துல பாத்தீங்கன்னா அளவு ஜாஸ்தி நோன்புல தான். நோம்புல ரொம்ப சாப்பிடுறோம், வழங்குதா? நோன்பு திறக்கும் போது சாப்பிடுறது, அப்புறமேல முடிஞ்சது முடிச்சுட்டு போய் ஒருக்கா சாப்பிடுறது, மூணு மணிக்கு எழுந்து சாப்பிடுறது, மூணு மணிக்கு எழுந்திரிச்சு சுபு வரைக்கும் எவ்வளவு நேரம் சாப்பிட்டுட்டே இருக்கிறோம், சாப்பாட்டோட நிக்கிறோம், இருக்கிற அதை எடுக்கிறோம், இது இருக்கு, நொறுக்கு திணிகள்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அதை விட டபுளா தான் போகுது. நோன்பு வைத்துக் கொண்டு டபுளா தான் சாப்பிடுறோம். டைம் சேஞ்சை தவிர எந்த ஒரு கேடும் நோன்புனால ஏற்படுவது இல்லை. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நோன்பு மட்டும் தான் வைக்கணும். நாலு விஷயத்துல பாக்கி எல்லாம் கிறுக்குத்தனம், அதெல்லாம் செய்யக்கூடாது. இது நோன்பு வைக்கிறது ஓகே, அது செய்ய என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்ம சமுதாயத்துல சில பேர் புரியாம என்ன பண்றாங்க, அந்த முஹர்ரம் வரும் பொழுது தங்களை தாங்களை காயப்படுத்தி கொண்டு வேதனைப்படுத்தி கொண்டு இஸ்லாத்தினுடைய பெயருக்கு அவங்க களங்கம் கற்பிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கத்தில் இது கிடையாது. ரஹ்மானுடைய அளவற்ற அருளாளன் கருணையாளனுடைய மார்க்கத்தில் இதுக்கெல்லாம் இடம் கிடையாது. நம்மளை நம்மளை துன்புறுத்திக் கொள்வது இதே மாதிரியான இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா, இது இயற்கையோடு எப்படி ஒட்டி போகுது இந்த மார்க்கம். இந்த மாதிரி இங்க தனித்து விளங்குதா? கடவுளுக்குன்னு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவனை தூக்கி பாராட்டுறாங்க எல்லாரும். கடவுளுக்கா என்ன என்ன தியாகம் பண்றார் பத்தியா, அவர் நெருப்புல இறங்கி போறார் பத்தியா, தன்னைத்தானே ஈட்டினால் குத்திக்கிறார் பத்தியா, அப்படி பண்றார் பத்தியான்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அவர் படக்கூடிய கஷ்டத்தை எல்லாம் வைத்துக் கொண்டு அவருக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க, அவருக்கு மாலை போடுறாங்க, அவர் பார்க்கறதுக்கு கூட்டம் கூட்டமா நின்று இவர் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க பாருங்க பாருங்கன்னு சொல்லி அவரை பார்த்தால பாக்கியம் பறக்கத்துலாம் நினைக்கிறாங்க.
இஸ்லாம் வந்து அவரை பார்த்தா வெறுக்க சொல்லுது. இந்த மாதிரி செய்யற ஆளுக்கு வந்து ராங்கா இருக்கிற ஆளுக்கு, இவங்க மரியாதைக்குரியவங்க இல்ல, இவங்க கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவங்க இல்ல, இவங்க மூடர்கள் என்கிற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டுறாங்க. அதே மாதிரி பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல அவங்க வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு வயசான ஒரு ஆள், வயசானவர்னா எந்த அளவுக்கு வயசானவர்னு கேட்டா அவருக்கு சொந்தமா நடக்க இயலாது. எப்படி நடக்கிறாரு? இந்த பக்கம் ஒரு மகன், இந்த பக்கம் ஒரு மகன், ரெண்டு மகனுடைய ரெண்டு தோள்லையும் ரெண்டு கையையும் போட்டுக்கிட்டு அவங்களுடைய அந்த பிடிமானத்துல நடந்து போறாரு. அப்படி கூட்டிட்டு போறாங்க அவரை. வயசான மனுஷனா இருக்கிறாரு, அவருக்கு தானாக நடக்க முடியாத அளவுக்கு அவரு தள்ளா தள்ளாத வயசுக்காரரா இருக்கிறாரு. அவர் ரெண்டு மகன்களுடைய அந்த தயவுல தான் என்ன செய்யறாரு, நடந்தே போய்கிட்டு இருக்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, மாபாலு ஹாதா, இந்த ஆளு என்ன ஏன் இப்படி போறாரு, இந்த வயசான ஒரு மனுஷனை ஏன் இந்த மாதிரி பிடிச்சி இழுத்துட்டு போறீங்க, அவருக்கு நடக்கவே முடியலன்னு தெரியுது, இது என்னத்துக்கு இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அப்ப அங்க உள்ள மக்கள் எல்லாம் சொல்றாங்க, நதர ஐ எம்சிஏ, இவர் நடந்தே போறது முயற்சி பண்ணிட்டாரு, நடக்க இயலாதுதான், எனக்கு இந்த காரியம் நிறைவேறினால் நான் எங்க நடந்தே தான் எங்கேயும் போவேன்ட்டாரு. இப்ப ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, அவருக்கு நடந்தான் போய் ஆகணும், அப்ப நடந்தே தான் போகணும்னு சொல்லி அவர் வந்து நேர்ச்சி பண்ணிட்டாரு. அப்படி நடந்து போறது பெரிய வணக்கம் நினைக்கிறாரு. எனக்கு முடியாட்டாலும் எனக்கு கஷ்டமா இருந்தாலும் இறைவனுக்காக நான் என்ன செய்ய போறேன், நடக்க போறேன் என்று நேர்ச்சி செய்து விட்டார் அப்படின்னு மக்கள் எல்லாம் சொல்றாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹு அன் தஅதீபி ஹாதா நஃப்ஸஹு லகனியுன், இந்த இந்த வயசானவர் தன்னைத்தானே வேதனைப்படுத்திக் கொள்கிறாரே, இது அல்லாஹ்வுக்கு தேவையற்றது. இவர் நினைக்கிறார் இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு தேவைண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த கிழவன் வந்து தன்னைத்தானே வேதனைப்படுத்திக் கொள்வது அல்லாஹ்வுக்கு என்ன தேவை, அவன் தேவையற்றவன் சொல்லி, இன்னல்லாஹ அன் தஅதீபி ஹாதா நஃப்ஸஹு லகனியுன், இந்த மனிதர் தன்னைத்தானே வேதனைப்படுத்திக் கொள்வது அல்லாஹ்வுக்கு தேவையில்லை என்று சொல்லிட்டு வ அமரஹு லியர்கப, ஏறி வாகனத்துல ஏத்தி அவரை கூட்டிட்டு போங்கன்னு உத்தரவு போடுறாங்க. நடந்துதான் போவேன்னு நேர்ச்சை செஞ்ச ஒரு ஆளை அல்லாவுக்காக நேர்ச்சை செஞ்சிருக்கிறாரு. அல்லாவுக்காக நீ நேர்ச்சை நேர்த்தி கடன் வச்சாலும் செய்யக்கூடாது. நீ தப்பான நேர்த்தி கடன், நேர்ச்சைனா நேர்த்தி கடன், நம்ம மக்களுக்கு விளங்குற பாஷையில சொன்னா என்னது நேர்த்தி கடன்ங்கிறது. நான் அல்லாவுக்காக நடந்தே போவேன் நீ நேர்த்தி கடன் செய்தால் அந்த நேர்த்தி கடனை என்ன செய்ய வேண்டியதில்லை, நிறைவேற்றக்கூடாது, உடைக்கணும், முறிக்கணும், இது தப்பு, இது நிறைவேற்றாம தான் இருக்கணும்னு சொல்லி நீ நடந்து போகணும்னு நேர்ச்சை பண்ணல, அதை முறிச்சிட்டு வாகனத்துல அவரை ஏற்றி வச்சு கூட்டிட்டு போங்க. அப்ப எப்படிப்பட்ட மார்க்கம் பாத்தீங்களா? நம்ம மேல எவ்வளவு கருணை காட்டுது. நீ யாரு நான் யாரு, உன் பலமே எனக்கு தெரியாது, நான் தானே உன்னை படைச்சேன், இப்படிலாம் செஞ்சா உனக்கு முடியுமா, செய்ய இயலுமா, உன்னை நான் கஷ்டப்படுத்துவானா அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் என்ன செய்யணும் அல்லாஹ் இந்த மார்க்கத்துல இப்படி கிளம்ப ஒரு வயசான ஒருத்தர் நடந்துதான் போவேங்கிறத வந்து கண்டிக்கிறாங்க. புகாரியில ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சாவது ஹதீஸில் நீங்கள் இதை பார்க்கலாம்.
அதே மாதிரி உக்பா பின் ஆமீர்ங்கிற ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க, ஏறக்குறைய இதே மாதிரியான சம்பவம் தான். அவங்களுடைய சகோதரி, அவர் சொல்றாரு, நதரத்து உக்தி அன் தம்ஷிலா பைத்தில்லா, என்னுடைய சகோதரி, அக்காவோ தங்கச்சியோ, என்னுடைய சகோதரி பைத்துல்லா காபத்துல்லாவுக்கு நடந்து போவது என்று நேர்ச்சை செய்து விட்டார். சகோதரி என்ன செஞ்சா, ஒரு நேர்ச்சை செய்யும் போது யோசிக்காம நேர்ச்சை பண்ணிடுவோம். எல்லாத்தையும் இந்த வீக்னஸ் உண்டு, எல்லாத்தையும் எந்த பலவீனம் இருக்கு, வயிற்று வலி தாங்க இயலாது. அந்த நேரத்தில் என்ன செய்யறதுக்கு நம்ம ரெடியா இருப்போம். அந்த வயிற்று வலி இருக்கிற வரைக்கும் என்ன செஞ்சிருவோம், அல்லாஹ் இந்த வயிற்று வலி போய்விட்டால் இருநூறு நோன்பு வைக்க வேண்டுவான். அவனுக்கு அந்த வயிற்று வலி இருநூறு ரூபாய்க்கு கணக்கு பண்ணுவானா, இருநூறு எப்படி வைக்கிறது, முடியுமா நமக்கு, இது சாத்தியம், அதெல்லாம் யோசிக்கிறது இல்ல. அந்த வயிற்று வலி வேதனையில என்ன பண்ணிடுவான், அல்லாஹ் எனக்கு மட்டும் இந்த வயிற்று வலி போனால் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நான் என்ன செய்வேன், ஏழைகளுக்கு தர்மம் செஞ்சிருவேன். வயிற்று வலி போன பிறகு ரெண்டு லட்சம் ரூபாயா, நம்ம மூணு ரூபாய் என்ன செய்யறது, இருநூறு நோம்பா, இது முடியுமா? இப்படி எல்லாம் என்ன செய்யறான் மனுஷன். அவன் பாட்டுக்கு இந்த அவனுக்கு அந்த துன்பங்கள் வரும் பொழுது என்னத்தையாவது அல்லாட்ட என்ன செஞ்சு போடுறான், உறுதி மொழிய முடியாதெல்லாம் செஞ்சு போடுறான். அப்ப இந்த அம்மாவை என்ன பண்ணிருச்சு, ஏதோ ஒரு காரியத்துக்கு நேர்ச்சை செய்யும் பொழுது இது முடியாது, நேர்ச்சை செஞ்ச செய்ய.